Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம எல்ஐசியோடைய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பேங்கிங் எக்ஸாம், அதேமாதிரி ரெகுலேட்டரி பாடி எக்ஸாம்ஸ்லாம் யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது கடைசியாக 2023ஆம் ஆண்டு தான் இந்த எக்ஸாம் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ இப்போ திரும்ப 2025 இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன எக்ஸாம் அப்படின்னா LIC AAO அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கான ரெண்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலிஸ்ட், அந்த ஜென்ரலிஸ்ட் போஸ்டிங்க்கு நீங்கள் பர்டிகுலராக ஒரு சில சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் மட்டும் தான், ஃபார் எக்ஸாம்பிள் லா, அதேமாதிரி வந்து காமர்ஸ், இந்த மாதிரி சம்திங் ஒரு சில சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் போகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அந்த ஜென்ரலிஸ்ட்டில் நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா LIC generalist எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜென்ரலிஸ்ட் எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக நிறையா பேர் எதிர்பார்க்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதோடைய ஜாப் நேச்சர் மற்றும் இதோடைய சேல்ரி. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை எடுத்தோடனே எவ்வளோ சேல்ரி கொடுப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு 1,10,000லேருந்து 1,26,000 வரை உங்களுக்கு சேல்ரி வந்து கிடைக்கும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம் தான் என்ன அப்படின்னா இந்த LIC AAO அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த LIC AAO எக்ஸாமுடைய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை நமக்கு முக்கியமான தினங்கள்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு 16/8 ஆகஸ்ட் 16ஆம் தேதி நமக்கு LIC AAO notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி எப்போ அப்படின்னா 8/9 செப்டம்பர் 8ஆம் தேதி இதை அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட்டு. அதே மாதிரி இதுக்கான ஹால் டிக்கெட் எப்போ விடுவாங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, வந்து விடுவாங்க. அதே மாதிரி எக்ஸாம் டேட்ஸ் எப்போ அப்படிங்கிறதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் ப்ரிலிம்ஸ்க்கான எக்ஸாம் டேட் எப்போ, மெயின்ஸ்க்கான எக்ஸாம் டேட் எப்போ அப்படிங்கிற மாதிரி எக்ஸாமுக்கான டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த AAOடைய எக்ஸாமில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எப்போ நடக்குது அப்படின்னா 3/10 அக்டோபர் 3ஆம் தேதி இதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நடக்குது. அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8/11 நவம்பர் 8ஆம் தேதி ரெண்டாவது. ஸோ அப்போது இது எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்ளிகேஷன் முடிகிறது செப்டம்பரில், அதுக்கடுத்து ப்ரிலிமினரி அக்டோபரில், மெயின்ஸ் வந்து நவம்பர். ஸோ 3 மாதத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்டையர் ப்ராசஸையும் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாமில் நீங்கள் எழுதும்போது நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரிக்குள்ளே வேலை கிடச்சிடும். ஓகேங்களா? அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்.
வேக்கன்சியும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 380 வேக்கன்சி கிட்ட இந்த வருஷம் வந்து இதுக்கான வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ இதில் அடுத்தடுத்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். லாஸ்ட் டேட்டை கொஞ்சம் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. 8/9/2025 தான் இதுக்கான கடைசி டேட். செப்டம்பர் 8ஆம் தேதி தான் இந்த எக்ஸாமுக்கான கடைசி டேட். ஸோ அதனால் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து இந்த எக்ஸாமுடைய முக்கியமான விஷயம் பொறுத்தவரை வேக்கன்சி ஒவ்வொரு கேட்டகரியாக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி, அன்ரிசர்வ் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 142 வேகன்சி வந்து இருக்குது. அதே இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான வேகன்சியும் இருக்கும். ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரை 38 வேகன்சி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ் இருக்குது. தென் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 88 வந்து ஓபிசிக்கு. தென் எஸ்டிக்கு வந்து 22 வேகன்சி, எஸ்சிக்கு 51 வேகன்சிஸ். மொத்தம் இந்த போஸ்டிங்கில் 341 வேகன்சி. கரண்டில் இருக்கிறது வந்து 341. அதே மாதிரி பேக்லாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 எஸ்சி போஸ்டிங்கும், சாரி 3 ஓபிசி போஸ்டிங்கும், ஒரு 6 எஸ்டி போஸ்டிங் வந்து பேக்லாகில் இருந்துச்சு. ஸோ அந்த பேக்லாக் வந்து ஒரு 9 கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பேக்லாக் 9 ப்ளஸ் இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய 341, இது ரெண்டையும் சேர்த்து 350 350 நமக்கு வந்து போஸ்டிங் வந்து விட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான போஸ்டிங். ஸோ இதில் வந்து எல்லாத்துக்குமே இதில் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் எல்லாத்துக்குமே வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் 350 போஸ்டிங். இது வந்து ஜென்ரலிஸ்ட் மட்டும் தான். ஸோ இது இல்லாமல் இதே AAOவில் இன்னும் சில வேகன்சிஸ், லீகலு, அதேமாதிரி வந்து இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக் போஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் அந்த இது பற்றி வேணும் அப்படின்னா LIC வெப்சைட்டில் போயிட்டு அந்த ஸ்பெஷலிஸ்ட் ரோல் பற்றி பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலிஸ்ட். இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது நீங்கள் என்ன டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். நீங்கள் என்ன டிகிரி வேணாலும் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து டிகிரி மட்டும் முடிச்சிருந்தா போதும், இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கீங்களோ, அதே மாதிரி யார் யாரெல்லாம் இதுவரை பேங்கிங் எக்ஸாமுக்கு, ரெகுலேட்டரி பாடியோட நபார்டு, செபி இந்த மாதிரி ரெகுலேட்டரி பாடி எக்ஸாம்ஸ்க்குலாம் படிச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி அதில் என்ன சிலபஸ் படிக்கணும் அதே மாதிரி தான், பட் ஒரு சில டாபிக் மட்டும் நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை பொறுத்தவரை இதுக்கான ஏஜ் லிமிட், இதுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 30 வயசு. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 30. மினிமம் அப்படிங்கிறது 21 வயசு. இந்த எக்ஸாமுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 21 வயசு. நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் இதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 21 வயசு. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு வரை, ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா 30 வயசு வரை. இதுக்கான கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது 1/8 ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2025 ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். 30 வயசு தாண்டி இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஸோ அதே மாதிரி ஒரு சில கேட்டகிரிஸ்க்கு ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட், நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஓபிசி கேண்டிடேட் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம், ஓபிசிக்கு 3 வருஷம். தென் ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் இருக்காங்க இல்லையா, ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. தென் அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சிலே வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாங்கன்னா 15, அதே மாதிரி ஓபிசியாக இருந்தாங்க அப்படின்னா 13, இந்த மாதிரியான ரிசர்வேஷன் கேட்டகரி வந்துருக்கு. தென் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு 5, எக்ஸ் சர்வீஸ்மேனில் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 10, ஓபிசிக்கு வந்து 8 அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நமக்கு வந்து ரிசர்வேஷன் கிடைக்கிது. ஸோ மினிமம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காமன். மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காமன். நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு 21 வயது ஆயிருந்தால் மட்டும்தான், 21 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மேக்ஸிமம் அப்படிங்கிறது 30, 35, 33 அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், AAO அப்படிங்கிற இந்த இதுக்கான ஜென்ரலிஸ்ட் போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது bachelor degree in any discipline. நீங்கள் எது வேணாலும் பிஎஸ்சியாக இருக்கலாம், பிடெக்காக இருக்கலாம், இல்லை பிஇயாக இருக்கலாம், ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுவும் வந்து இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட, நம்ம யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அப்படி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். இதில் ஸ்பெஷலிஸ்ட்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. அதில் தான் ஸ்பெசிஃபிக்காக டிகிரி கேட்டிருப்பாங்க. நீங்கள் லா கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் போஸ்டிங் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் ஜென்ரலிஸ்ட் போஸ்டிங்க்கு அந்த மாதிரியான எலிஜிபிள் கேட்டகரி எதுவுமே வந்து கேட்கல. ஸோ அடுத்து இந்த போஸ்டிங்கோடைய சேல்ரி, இதோடைய சேல்ரி என்ன அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பேசிக் பே அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 88,635 ரூபா. ஓகேங்களா? ஸோ இதில் பேசிக் பே அப்படிங்கிறது 88,635 ரூபா. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹவுசிங் அலோன்ஸ், டிஆர்ஏ இந்த மாதிரி நிறைய அலோன்சஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே இன்ஹேண்ட் சேலரி எவ்வளோ வரும் அப்படின்னா 1,26,000 ரூபா. 1,26,000 ரூபாய் உங்களுக்கு முதல் மாதமே வந்து சேலரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இது அந்த பே ஸ்கேலில் 8,865 அப்படிங்கிற இந்த ஒரு பே ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேலரியோடைய ஒர்க் நேச்சர், இந்த சேலரியோடைய இந்த போஸ்டிங்கோடைய ஒர்க் நேச்சர் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இதானதான். எல்லா சாட்டர்டேயும் லீவ், எல்லா சாட்டர்டேயும் லீவு, எல்லா சண்டேயும் லீவு. ஸோ வீக்லி வந்து 5 டேஸ் மட்டும்தான், வீக்லி 5 டேஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ஒர்க் நேச்சரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகலாம் வந்து இருக்காது. கொஞ்சம் ஒர்க் லைஃப் பேலன்ஸும் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப உகந்த போஸ்டிங். நீங்கள் இன்னும் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங் ரொம்ப ரொம்ப சூட் ஆகும். ஸோ அதனால் எப்படியாச்சும் படித்து இந்த போஸ்டிங்கில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 26,000 1,26,000 வந்து சேலரி கிடைக்கும். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் ப்ரொபேஷனல் பீரியட் இருக்குது. இதில் மினிமம் 1 இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொபேஷனல் பீரியட் இருக்குது. இந்த ப்ரொபேஷனல் பீரியடில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களை பெர்மனெண்ட்டாக வந்து ஆக்குவாங்க. ஸோ ப்ரொபேஷனல் பீரியடில் உங்களுக்கு சம்திங் ஏதோ உங்களுடைய இதை டெஸ்ட் பண்ணுற மாதிரி, நீங்கள் எந்த அளவுக்கு கற்றுருக்கீங்க அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொபேஷனல் பீரியடில் சம்திங் டெஸ்ட்டோ இல்லை உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை அனலைஸ் வந்து பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அந்த பீரியடை 2 வருஷம் வரை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து சில அசஸ்மெண்ட்டில் நடக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து பண்ணணும். சப்போஸ் அந்த அசஸ்மெண்ட்டில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, ப்ராப்பரான அவங்க கொடுத்துருக்க அந்த மினிமம் க்ரைட்டீரியா வந்து அச்சீவ் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கும் அதிகாரம் இவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ப்ரொபேஷனல் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து பெர்மனெண்ட்டாக மாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்கில் நீங்கள் சேர்றதுக்கு முன்னாடி பாண்டும் நீங்கள் வந்து போடணும். கண்டிப்பாக இந்த போஸ்டிங்கில் சேர்றதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக பாண்ட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாண்டில் மினிமம் வந்து உங்களுக்கு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான், அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியே வர்றதா தான் வர முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்டிங்னால மித்த போஸ்டிங்ஸ்லாம் பாண்டு வந்து ஒரு கம்மியான 1 வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இதில் 4 வருஷம் 5 வருஷம் வர பாண்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ ப்ரொஃபஷனல் பீரியடும் இருக்குது, அதேமாதிரி பாண்டும் நீங்கள் வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து அந்த பாண்டை பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா 4 லட்சம் 5 லட்சம் வரை நீங்கள் LIC கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியே வர முடியும். ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நான் பெர்மனெண்ட்டாக போக போகிறேன் அப்படின்னா இது ஒரு நல்ல ஜாப். பட் சும்மா நான் வந்து 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்னா இந்த ஜாப் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஏன் அப்படின்னா இதில் பாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீ, இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீயை பொறுத்தவரை SC ST அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா இவங்களுக்கு எக்ஸாம் ஃபீ அப்படிங்கிறது அந்த இன்டிமேஷன் சார்ஜ் அப்படிங்கிற 85 ரூபா, இன்டிமேஷன் சார்ஜ் 86 ரூபா, 85 ரூபா ப்ளஸ் அதுக்கு டிரான்சாக்ஷன் GST வந்து வாங்குறாங்க. அடுத்த மித்த கேண்டிடேட்டுக்கு வந்து 700 ரூபா, ஓகேங்களா? ஸோ 700 ரூபா ப்ளஸ் டிரான்சாக்ஷன் சார்ஜ். ஸோ அப்போது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறுது. நீங்கள் SC ST physically சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கம்மி. இது இல்லாமல் மித்த எந்த கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இல்லை OBC கேட்டகரியாகவும் இருக்கீங்க அப்படின்னா, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 700 ரூபாய், 700 ரூபாய். இந்த 700 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணால் அதுக்கப்புறம் தான் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபைனலாக சப்மிட் ஆகும். அதனால நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது எல்லா ஸ்டெப்பும் முடிச்சு ஃபைனலாக ஃபீஸ் கொடுத்து அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு இதாகும். நிறையா பேர் வந்து ஃபீஸ் அப்புறம் இது பண்ணிக்கலாம் அப்படிங்க. பட் இதில் ஃபீஸும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க லாஸ்ட் டேட் அப்போ அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் ஃபீஸை கம்பல்சரியாக வந்து கட்டிருக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டுருங்க. அடுத்து இந்த எக்ஸாமில் என்னென்ன மாதிரியான பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னா, இந்த எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இதில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். ப்ரிலிமினரி அப்படிங்கிறது ஜஸ்ட்டு குவாலிஃபைங் தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போக மாட்டாங்க. அதை வந்து ஃபைனல் இதுலேயும் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ப்ரிலிமினரி, இது ஜஸ்ட் வந்து ஒரு குவாலிஃபைங் நேச்சரை தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மெயின்ஸ் இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ்க்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மொத்தம் அப்போது இந்த எக்ஸாமில் 3 ஸ்டேஜ், இந்த எக்ஸாமில் மொத்தம் 3 ஸ்டேஜஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், அடுத்து வந்து மெயின்ஸ் எக்ஸாம், ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்டர்வியூ. மொத்தம் 3 ஸ்டேஜஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ப்ரிலிமினரி எக்ஸாமில் உங்களுக்கு மொத்தம் 3 பாடங்கள். நார்மல் பேங்க் எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ நார்மல் பேங்க் எக்ஸாமில் இருக்க மாதிரி ப்ரிலிமினரியில் உங்களுக்கு மொத்தம் 3 பாடங்கள் இருக்கும். முதல்ல என்ன அப்படின்னா ரீசனிங். ஸோ முதல்ல ரீசனிங் இருக்கும். இந்த ரீசனிங்கில் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா 35 கேள்விகள். ரீசனிங்கில் 35 கொஷின்ஸ், 35 கேள்விகள் வந்து கேட்பாங்க. இந்த கேள்விகள் ஒவ்வொரு கேள்விக்கும் நமக்கு ஒரு மதிப்பெண்கள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஸோ 35 இன்ட்டு 1 நமக்கு 35 மார்க்கு கேள்விகள் இருக்கும். இந்த கேள்வி அப்படிங்கிறது நமக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், ஹிந்திலேயும் இருக்கும். தமிழில் இருக்காது, இங்கிலீஷில் ஹிந்தியில் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு எவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னா 20 நிமிஷங்கள். ஓகேங்களா? எவ்வளோ கொடுக்குறாங்க? 20 மினிட்ஸ் வந்து டைம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதில் minimum qualifying mark, cut off mark இல்லாமல் மினிமம் குவாலிஃபைங் மார்க்கும் இருக்குது. நீங்கள் எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறமா ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா 16 மார்க் வந்து இருக்கணும். அதே இது மித்த கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் 18 மார்க் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆப்டிடியூடை பொறுத்தவரை இதில் 35 மார்க்கு 35 கேள்விகள், இதுலேயும் வந்து உங்களுக்கு 35 கேள்விகள் 35 மதிப்பெண்கள் கேட்குறாங்க. இந்த கொஷினுமே வந்து உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும், அதே மாதிரி ஹிந்திலேயும் வந்து கேள்விகள் இருக்கும். இதுக்கு நீங்கள் மினிமம் எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா எஸ்சி எஸ்டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 16 மதிப்பெண்கள் வந்து வாங்கணும். அதே இது மித்த கேட்டகரியில், அதே இது நீங்கள் மித்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 18 மதிப்பெண்கள் வந்து வாங்கணும். இதுக்கான டைம் டியூரேஷனும் 20 நிமிஷம். ஸோ அடுத்து மூன்றாவது கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷை பொறுத்தவரை இது பேங்கிங் எக்ஸாம் மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இது இங்கிலீஷில் மொத்தம் 30 கேள்விகள், மொத்தம் இங்கிலீஷில் 30 கேள்விகள், இதுக்கு 30 மதிப்பெண்கள். இங்கிலீஷில் 30 கேள்விகள் நீங்கள் வந்து 30 மார்க்குக்கு வந்து எழுதுவீங்க. இதுக்கான மினிமம் மார்க் எவ்வளோ அப்படின்னா நீங்கள் மித்த கேட்டகரி எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்ச் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 30 மார்க்கில் 9 மார்க் எடுத்தால் போதும். இல்லை ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை ஓபிசியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாவோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 10 கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி 10 மார்க் வந்து எடுக்கணும். இங்கிலீஷ்க்கு எவ்வளோ டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா 20 நிமிஷம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மொத்தம் வந்து 3 செக்ஷன் என்னென்னா ரீசனிங்கு, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், இங்கிலீஷ், மொத்தம் 3 செக்ஷன். இதில் 3 செக்ஷனுக்குமே 20 20 20 நிமிஷம் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் எவ்வளோ அப்படின்னா 1 மணி நேரம். நமக்கு வந்து மொத்தம் 1 மணி நேரம் வந்து டைம் வந்து கிடைக்கிது. ஸோ இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு குவாலிஃபைங் தான். இங்கிலீஷ் அப்படிங்கிறது நீங்கள் ஜஸ்ட்டு குவாலிஃபைங் தான். 30 கொஷினில் 10 10 கொஷின் மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா போதும், நீங்கள் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கிலீஷில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் அது வந்து இந்த கவுண்டிங்கில் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரிலிம்ஸில் இந்த cut off, prelims cut off அப்படிங்கிறது எந்த ரெண்டு சப்ஜெக்ட் தான் போடுவாங்க அப்படின்னா ரீசனிங், ஆப்டிடியூட். நீங்கள் ரீசனிங்கில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, ஆப்டிடியூடில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த ரெண்டு சப்ஜெக்டில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் இங்கிலீஷ்லையும் ஆப்டிடியூட், இங்கிலீஷ் இல்லாமல் ஆப்டிடியூட்லேயும் ரீசனிங்லையும் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் இங்கிலீஷை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இங்கிலீஷ் வந்து ஜஸ்ட்டு குவாலிஃபைங் மட்டும்தான். வெறும் 10 மார்க் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பர், நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். அந்த ரெண்டு இதையும் இது பண்ணி ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நிறையா மாணவர்கள் வந்து ரீசனிங்கு ஆப்டிடியூட்லாம் நல்லா போட்டுருவாங்க. ஆனால் இங்கிலீஷ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஸோ அதனால் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ரிலிம்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அது வந்து ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் கால்குலேட்டாக பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் நேச்சர் தான். இதில் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு போகிறதுக்கு, அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்கு உங்களை ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு ஃபேஸ் தான் இதை தவிர இதில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வந்து கொண்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக பேங்க் எக்ஸாமில் என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த எக்ஸாம்ஸ்லேயும் இந்த இதுலேயுமே உங்களுக்கு ரீசனிங்கு, ஆப்டிடியூடு, இங்கிலீஷ் எல்லாமே அதே லெவலில் தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு யார் யாரெல்லாம் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறாங்களோ, ப்ரிலிம்ஸ் ஒரு கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃபை யார் யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்களோ அவங்க செகண்ட் ஃபேஸ்க்கு வந்து போவாங்க. இந்த செகண்ட் ஃபேஸ் என்ன அப்படின்னா இது வந்து மெயின்ஸ் எக்ஸாம். ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாமில் உங்களுக்கு மொத்தம் வந்து 4 யூனிட் வந்து இருக்கும். மொத்தம் வந்து 4 சப்ஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 300 மார்க். நீங்கள் ப்ரிலிம்ஸில் ஜஸ்ட் வந்து 100 மார்க் தான் எழுதிருப்பீங்க. ஆனால் இதில் 300 மார்க்குக்கு நீங்கள் வந்து எழுதணும். இதில் ஃபஸ்ட் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ப்ரிலிம்ஸில் படித்த மாதிரி ரீசனிங். ஸோ ப்ரிலிம்ஸில் படித்த மாதிரி ரீசனிங் வந்து இருக்கும். ரீசனிங் மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரீசனிங் வந்து 30 கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் நமக்கு வந்து 3 மார்க். ஸோ 30 கொஷின் இன்ட்டு 3 மார்க் எவ்வளோ அப்படின்னா 90 மதிப்பெண்கள். இதுக்கான கொஷின் உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், ஹிந்திலேயும் இருக்கும். இதுக்கு மினிமம் மார்க் எவ்வளோ அப்படின்னா நீங்கள் எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா 40 மதிப்பெண்கள், மித்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா 45 மதிப்பெண்கள். இந்த 30 கேள்விகளுக்கு உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுக்க, எவ்வளோ டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா 40. ஸோ போன ரவுண்டில் நமக்கு வெறும் 20 நிமிஷம் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஓகேங்களா, 35 கேள்விகளுக்கு. ஆனால் இதில் 30 கேள்விகளுக்கு என்ன பண்ணுறாங்க, 30 கேள்விகளுக்கு நமக்கு 40 நிமிஷம் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து ரெண்டாவது வந்து நமக்கு ஜென்ரல் நாலேஜ் இதில் கேட்பாங்க. இதில் வந்து ஜென்ரல் நாலேஜ், அதுக்கப்புறமா வந்து current affairs, general knowledge, இந்த பேங்கிங் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே வந்து கேட்பாங்க. இதிலேருந்து நமக்கு 30 கேள்விகள் எவ்வளோ, இதிலேருந்து நமக்கு 30 கேள்விகள் வரும். அந்த 30 கேள்வியில் ஒரு கேள்விக்கு நமக்கு 2 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மொத்தம் 60 மதிப்பெண்கள், 30 × 2 60 மதிப்பெண்கள். இதில் கேள்விகள் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கான மினிமம் மார்க் எவ்வளோ அப்படின்னா 27 அப்படிங்கிறது தான் இதுக்கான மினிமம் மார்க்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் அதர் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் 30 மதிப்பெண்கள் வாங்கணும். இந்த ஜிகேக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க, 20 நிமிஷம் தான் ஜிகேக்கான டைமிங். அடுத்து data analysis and interpretation. Data analysis and interpretation அப்படிங்கிறது இது வந்து நமக்கு ஆப்டிடியூட் மாதிரி தான். டேட்டா அனாலிசிஸ் இன்டர்பிரேஷன் அப்படிங்கிறது ஆப்டிடியூட் மாதிரி தான். இதில் வந்து நமக்கு 30 கேள்விகள், இந்த இதில் வந்து 30 கேள்விகள் இருக்கும். இதுக்கும் ஒரு கேள்விக்கு வந்து 3 மதிப்பெண்கள், நம்ம ரீசனிங் மாதிரி 3 மார்க்கு. ஸோ மொத்தம் வந்து நமக்கு 90 மார்க்கு. ஓகேவா, இது வந்து நமக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், அதே மாதிரி ஹிந்திலையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அதே மாதிரி தான் ரீசனிங் மாதிரி நீங்கள் எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 40, அதர் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 45 மதிப்பெண்கள். அதே மாதிரி இதுக்கான டைம் அப்படிங்கிறது நமக்கு 40 நிமிஷம், நமக்கு வந்து 40 மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான பேப்பர் என்ன அப்படின்னா insurance and financial market awareness. Insurance and financial market awareness அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் மார்க்கெட் அவேர்னஸை பொறுத்தவரை இதில் உங்களுக்கு 30 கேள்விகள் இருக்கும். 30 கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண்கள். ஸோ அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் அவேர்னஸில் நமக்கு 60 மதிப்பெண்கள், 60 மதிப்பெண்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் 27 மதிப்பெண் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மித்த கேட்டகரி தான் 30 மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு 20 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. அப்போது அந்த எக்ஸாம் பொறுத்தவரை கேள்விகளோட எண்ணிக்கை 120 கேள்விகள். எவ்வளோ கேள்விகள்? 120 கேள்விகள். அதே மாதிரி இந்த இதுக்கான மொத்த மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 120 கொஷினுக்கும் சேர்த்து 300 மதிப்பெண். ஏன்னா ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து நமக்கு 3 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க, இன்னும் சில கொஷின்ஸ்க்கு வந்து 2 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போது மொத்தம் இந்த 120 கேள்விகளுக்கு எவ்வளோ, 120 கேள்விகளுக்கு 300 மதிப்பெண்கள் கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான மொத்த டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது 2 மணி நேரம். 2 மணி நேரம் அப்படிங்கிறது நமக்கு மொத்த டைம் டியூரேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாமில் யார் அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம கட் ஆஃப் போடுவாங்க. அந்த கட் ஆஃப் வச்சு தான் நமக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து போக முடியும். அதே மாதிரி மெயின்ஸில் ஒரு டிஸ்கிரிப்டிவ், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாலுமே வந்து அப்ஜெக்டிவ் தான். Reasoning, general knowledge, current affairs, data analysis, insurance and financial market awareness, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்துருக்கும். ஆனால் இதில் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் ஒன்று இருக்குது. நம்ம கம்ப்யூட்டர்லேயே வந்து டைப் பண்ணணும். இந்த எக்ஸாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்ப்யூட்டர் தான். அதனால் நீங்கள் அப்ஜெக்டிவாக இருந்தாலும் கம்ப்யூட்டரில் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கேள்விகள் 25 மார்க் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது வந்து 30 நிமிஷத்துக்கு இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, இமெயில், ரிப்போர்ட்டு, அதே மாதிரி ப்ரிசிஸ் ரைட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இது வந்து ஜஸ்ட் குவாலிஃபைங் மட்டும்தான். ஸோ மெயின்ஸில் அந்த ரிட்டன் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, அந்த ரிட்டன் இங்கிலீஷ் அப்படிங்கிறது குவாலிஃபைங் மட்டும்தான். இதில் நீங்கள் ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் மட்டும் போதும். இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து யார் வந்து இன்டர்வியூவில் நல்லா மெயின்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அடுத்து வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்தவரை இது மொத்தம் 60 மார்க்கு. இன்டர்வியூ வந்து 60 மார்க்குக்கு நடக்கும். அதே மாதிரி இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் மார்க் வந்து இருக்குது. ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாவோ இல்லை அன்ரிசர்வாவோ இல்லை ஓபிசி கேட்டகரியிலோ இருந்தீங்க அப்படின்னா இதில் 50% கம்பல்சரி வாங்கணும். மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30% வந்து மார்க் வாங்கிடணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 30க்கு 60 மார்க்குக்கு 27 மார்க் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் இந்த மார்க்குக்கு ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களை செலக்ட் வந்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் வந்து மெயின்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இன்டர்வியூலையும் இந்த கட் ஆஃப்லாம் நீங்கள் கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த இதுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு டாப்பிக்லையும் என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரீசனிங்கை பொறுத்தவரை ரீசனிங்கில் ஆல்ரெடி எல்லாமே நம்ம பேங்கிங்கில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே தான். ஸோ ரீசனிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது, அதே மாதிரி வந்து டேரக்ஷன் டெஸ்ட் இருக்குது, இன்புட் அவுட்புட் இருக்குது, தென் ஸ்டேட்மெண்ட், ஆர்கியூமெண்ட், கன்க்ளூஷன் இருக்குது, analytical reasoning, coding, decoding, then puzzle, inequality இதெல்லாமே இருக்குது. அதே மாதிரி வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா சிலாஜிசம் இருக்குது, லாஜிக்கல் ரீசனிங் இருக்குது, பிளட் ரிலேஷன் இருக்குது, ஆர்டர் அண்ட் ரேங்கிங் இருக்குது, alphabet and number series, machine input output, alphabetic number symbol series அப்படிங்கிற இது எல்லாமே நமக்கு ரீசனிங்கில் ஆல்ரெடி பேங்கிங்கில் எஸ்எஸ்சியில் என்னென்ன டாபிக்ஸ் கேட்குறாங்களோ அதே டாபிக் தான். இதோடைய அந்த கொஸ்டின் நேச்சர் அப்படிங்கிறது கரண்ட்டில் பேங்கிங் எக்ஸாமில் என்ன மாதிரியான கொஸ்டின் பேப்பர் இருக்கோ அதே மாதிரி தான். இதில் ப்ரிலிம்ஸை பொறுத்தவரை ரீசனிங் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். பட் மெயின்ஸில் கொஞ்சம் அட்வான்ஸ்டான ரீசனிங்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட். அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்டை பொறுத்தவரை இதில் உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் இருக்கும், simple and compound interest topic வந்து இருக்கும். தென் ப்ராப்ளம் ஆன் ஏஜஸ் இருக்கும், ப்ராபபிலிட்டி இருக்கும், சிஸ்டல் அண்ட் பைப்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து mensuration, percentage, data sufficiency, number series, profit and loss, work and time, average, quadratic equation வந்து கொடுத்துருப்பாங்க. Then ratio and proportion, surds and indices, data interpretation. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டேட்டா இன்டர்பிரேஷன்லேயே வந்து நிறையா சார்ட்ஸு, பைகிராஃப் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. Then HCF LCM, permutation combination, speed, distance, time இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்டில் வரக்கூடிய முக்கியமான டாபிக்ஸு. ஸோ அடுத்து இங்கிலீஷ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷில் உங்களுக்கு parts of speech, then sentence improvement, active voice, passive voice, then singular plural, passage comprehension, vocabulary based questions வந்து கேட்பாங்க. Then subject verb agreement, spotting error, direct and indirect speech, parajumble, reading comprehension, இந்த மாதிரி வேர்ட் யூசேஜ், இந்த மாதிரியான டாபிக் எல்லாமே வந்து நமக்கு இங்கிலீஷில் வந்து கேட்பாங்க. இங்கிலீஷை பொறுத்தவரை நீங்கள் அந்த அளவுக்கு பேங்கிங் எக்ஸாம் அளவுக்கோ இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் அளவுக்கோ இதில் நீங்கள் இங்கிலீஷை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் உங்களுக்கு இங்கிலீஷ்க்கு அந்தளவுக்கு வெயிட்டேஜ் கிடையாது. இங்கிலீஷ் வந்து ஜஸ்ட் வந்து குவாலிஃபைங் மட்டும்தான். இதில் நீங்கள் இங்கிலீஷில் எடுக்கிற மார்க் வந்து ஃபைனலாக கவுண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபைங். நீங்கள் மித்த 3 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஆப்டிடியூடு, ரீசனிங், அதுக்கப்புறமா வந்து நான் இது மூணையும் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. ஸோ அடுத்து நமக்கு இதில் இன்சூரன்ஸ் அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. இன்சூரன்ஸ் அவேர்னஸ் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸோடைய இன்சூரன்ஸ் செக்டர் டெவலப்மெண்ட்டு, அதே மாதிரி பிஸ்னஸ் ஃபினான்ஸ் டாபிக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேரியஸ் லா, இன்சூரன்ஸ் சம்மந்தமான என்னென்ன முக்கியமான லாஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. Then history of banking and insurance, இந்தியாவில் எப்படி வந்து பேங்கிங் செக்டாரும் சரி இன்சூரன்ஸ் செக்டாரும் சரி எப்படி எவால்வ் ஆச்சு. தென் முக்கியமான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன், இந்த பேங்கிங் அண்டு இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் என்னென்ன முக்கியமான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. தென் என்னென்ன டெர்மினாலஜிஸ், இன்சூரன்ஸில் என்னென்ன டெர்மினாலஜிஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதேமாதிரி இப்போ கரண்ட்டில் இன்சூரன்ஸ் மற்றும் பேங்கிங்கில், கரண்ட்டில் இன்சூரன்ஸ் மற்றும் பேங்கிங் செக்டாரில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு, என்னென்ன ட்ரெண்டு போயிட்டுருக்கு, ஏதாச்சும் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த டாப்பிக்கில் தான் நமக்கு நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் இன்சூரன்ஸ் அவேர்னஸும் ஜென்ரல் அவேர்னஸும் முக்கியம். அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸில் நமக்கு அதிகமாக வந்து கரண்ட் அஃபேர்ஸில் தான், கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த டாபிக்ஸில் தான் அதிகமாக கேட்பாங்க. ஸ்போர்ட்ஸ்லேருந்து, நேஷ்னல் லெவல்லேருந்து, ஸ்கீம்ஸ்லேருந்து இந்த மாதிரி டாப்பிக்லாம் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக் இருக்குல்ல, அந்த ஸ்டாட்டிக் ஜிகே டாப்பிக்கில் வந்து நமக்கு கேள்விகள் வரும். ஸோ இதில் மெயின்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மெயின்ஸில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான போஸ்டிங் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் மெயின்ஸ் தான் கொஞ்சம் நல்லா வந்து படிங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் உங்களுக்கு பேசிக்கான கொஷின்ஸ், உங்கள் ப்ரொஃபைல் பொறுத்து பேசிக்கான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நமக்கு எக்ஸாமுக்கு ஒரு மாதம் கூட இல்லை, ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதோட நம்ம இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் வேறு ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.